இன்னைக்கு வந்து சாப்பிட வந்திருக்கோம். அதாவது sea food soup first வந்திருக்கு. யாரெல்லாம் சொல்லிடுறேன், நானும் வாய்ப்பாயும் sea food தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸ்பெஷல் மீன். இதில் வந்து எல்லாமே போட்டிருக்காங்க. சிப்பி, நண்டு, வேற என்னங்க கிடக்கு? ஸ்ரிம்ஸ் கிடக்கு. இது சிப்பி தானே? ஓகே, நண்டு சூப்பராக நண்டு கிடக்கு. இந்த இது கிடச்சுல்ல உள்ள ஸ்ரிம்ஸ் இருக்கு. ஆமாம், நத்தை. ஓகே, எல்லாமே இருக்கு. இப்போ sea food சூப் வந்திருக்கு. அடுத்து வந்து நமக்கு வர வேண்டியது மீன். ரெண்டு மீன் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது செம்மையாக அடிச்சு பிடிச்சி வந்துடும். ஆமாம், நம்ம கடையில் அப்படி கொடுத்துருவோம். ஓகேவா? ஓகே ஓகே. இப்போ மீன் வந்துருச்சு. இது என்ன மீனுங்க? இது மீன் பேர் என்ன தெரியலையா? இது இந்த மீனுக்கு செல்ல மீனா?
கிளம்பி
அது நான் இப்போ வரா மீனா? அது மீன் ரைஸ் வந்து அது நட்டு. ஓகே, செம்மையான மீன். ஆமாம், உள்ள நிறைய sea food ஐட்டம் கிடக்கு. இந்த ரைஸ் என்ன ரைஸு?
இது இது சாதியா rice, biryani rice, mandi rice,
சஹதியா Sadiya rice, biryani rice and mandi rice. முஷக்கல்ல rice வாங்கிட்டு நான் செமையான மீன், அடிப்படி மீன்.
ரொட்டி,
குப்பூசா? அது குப்பூசு. இது ஓகே.
இதுவும் முஸ்லீம்.
இது ஒரு மீன். ஓகே, இது குடிசை மாதிரி ஆக்கி போட்டிருக்காங்க. ஆமாம், நல்ல சாப்பாடு, சூப்பர். ஓகே, தட்டுறோம், தூக்குறோம், பட்டையை கிளப்புறோம்.